தெலங்கானாவில் சீரியல் நடிகையை கொலை செய்து சாக்கடையில் வீசிய வழக்கில் அர்ச்சகருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. திருமணம் செய்ய நிர்பந்தித்ததாக கூறி கொலைபாதக செயலில் ஈடுபட்டதன் பகீர் பின்னணி என்ன?
தெலுங்கானா மாநிலம் Hyderabad தைச் சேர்ந்தவர் சீரியல் நடிகை அப்சரா. இவர் கோயம்புத்தூரைச் சேர்ந்த மென்பொறியாளர் ஒருவரை திருமணம் செய்தார். ஆனால் தம்பதிக்கு இடையே ஏற்பட்ட மனக்கசப்பால் கணவரை பிரிந்து சென்று மீண்டும் Hyderabad தில் தனது தாயார் அருணாவுடன் வசித்து வந்தார். டிவி சீரியல்களில் சிறிய கதாபாத்திரங்களில் நடித்த அப்சரா மனமுறிவுக்கு பின் மன அமைதி தேடி அடிக்கடி கோவிலுக்கு சென்று வந்தார். அப்போது பங்காரு மகிசமா கோவில் அர்ச்சகர் வெங்கடசாய் கிருஷ்ணா என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. முப்பத்தாறு வயதான சாய் கிருஷ்ணா ஏற்கனவே தனக்கு திருமணமாகி இரு குழந்தைகள் உள்ளதை மறைத்து அப்சராவை காதலிப்பதாக கூறியுள்ளார். அதை அறியாமல் நெருங்கி பழகிய நடிகை தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வெங்கடசாய் கிருஷ்ணாவுக்கு அழுத்தம் கொடுத்தார். இதனால் அப்சராவை கொலை செய்ய அர்ச்சகர் சதித்திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி காரில் அழைத்துச் சென்று ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்திற்கு சென்று அவரை கடுமையாக தாக்கியுள்ளார். பின்னர் ஆசை திரைப்பட பாணியில் நடிகையின் முகத்தை பிளாஸ்டிக் கவரால் மூடி மூச்சு திணறல் ஏற்பட வைத்து கொலை செய்துள்ளார். இதையடுத்து திறந்து கிடந்த பாதாள சாக்கடையில் உடலை வீசிவிட்டு சிமெண்ட் பூசி மறைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெலுங்கானாவையே உலுக்கிய இந்த வழக்கில் அர்ச்சகர் வெங்கடசாய் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு ரங்காரெட்டி மாவட்ட நீதிமன்றத்தில் ஒன்றரை ஆண்டுக்கு மேலாக நடைபெற்று வந்தது. விசாரணையில் அப்சராவை அர்ச்சகர் கொடூரமாக கொலை செய்தது உறுதியானது. இந்த நிலையில் வெங்கடசாய் கிருஷ்ணாவுக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. மேலும் அப்சராவின் தாயாருக்கு ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் நீதிமன்றத்திற்கு இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆசை திரைப்பட பாணியில் சீரியல் நடிகையை கொலை செய்த வழக்கில் அர்ச்சகருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் தெலுங்கானாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.